நீ ட்ரெண்டியில சொல்ற கேர்ள்ஸ் நைட் வந்தோடனே எல்லாத்தையும் அவுத்து வச்சிருவாங்க.
இருந்தாலும் மாமனார் இருக்காரு, மச்சினர் இருக்காரு, மூத்தார் இருக்காரு.
மாதிரி இருக்கிறது ரொம்ப தப்பா தெரியுது எனக்கு. இதே மாதிரி போயிட்டே இருந்தா ரொம்ப
ஏன் பண்ணல? உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதே மாதிரி.
சார், அந்த பொண்ணை நான் ஏத்துக்க மாட்டேன் சார்.
எனக்கு இந்த மாதிரி மாமியார் தேவையில்லை.
பேச
அப்போ உனக்கு அடிமை.
வருங்காலத்துல மாமியாராக போறவங்களும் மருமகளும் கொஞ்சம் பேசிக்கட்டும் அப்படிங்கிறதான் இன்னைக்கான ஷோ. இதுல சில ரியல் வருங்கால மாமியார் மருமகளே வந்திருக்கிறாங்க. வருங்கால மாமியார்கள் ஒரு பக்கம், வருங்கால மருமகள்கள் இன்னொரு பக்கம் இருக்காங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு ஒரு பாட்டு கொடுத்து ஒரு சுச்சுவேஷன் கொடுப்போம். எடுத்தவொடனே நீங்க மனமேடைக்கு நடந்து வர்றப்ப உங்களுக்கு ஒரு பாட்டு போட்டா என்ன பாட்டு வேணும்? நீங்க அந்த அப்படியே படியிலேருந்து அப்படி நடந்து வரலாம் இங்கிருந்து.
நான் பண்ணாம அதை விட வரேன்னா ஒண்ணு எனக்கு அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
வந்த மகாலட்சுமியே
நடந்து வந்தது கூட எனக்கு ஓகே, இந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நடந்து வந்துட்டு டக்குன்னு இப்படி வந்து டப்புன்னு திரும்பி வணக்கம் குறை எதுவும் வந்துட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
இந்த பாட்டு பாடுனீங்களே எப்படி இருந்துச்சு?
அந்த மணமகளுக்கான நடை இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு சார்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
மணமகளுக்கு நடைங்கிறது எப்படி?
இன்னும் பொறுமையா நிதானமா.
ஒரு மனுஷன் ஸ்டைலா போறது உங்களுக்கு பொறுக்காது, பொறாம.
மணமகள் நடை வாங்க மியூசிக். அதாவது அடிமேல் அடி வைத்து அப்படிம்பாங்கல்ல, அப்படி வந்தாங்க. ஆனா ரெண்டுமே அழகா இருக்கு. இதுவும் நல்லா இருந்துச்சு, அதுவும் நல்லா இருந்துச்சு.
வர வர உனக்கு தொழில கான்சென்ட்ரேஷன் இல்லாம பூச்சு.
மேளங்கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
என்ன
அண்ணா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல.
சாரே சாரு யாரு?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
அதுக்கே கோச்சுக்கிட்டீங்களே, இது எப்படி இருந்துச்சு?
சார், இது மாதிரி இருக்கிறது ரொம்ப தப்பா தெரியுது எனக்கு. இதே மாதிரி போயிட்டே இருந்தா ரொம்ப அப்புறம் எப்படி முடியும்னே தெரியல.
ஏடா குடமாவே பேசுறியப்பா.
அவருக்கு நான் தானே ஹீரோயின். கண்டதை பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதன்னு தான் நான் சொல்றேன்.
யாருக்குமா சொல்லிட்டு இருக்க நீ? இப்ப மருமகளுக்கெல்லாம் எவ்வளவு அழகா பாட்டுல இருந்து ஒரு குத்து சரக்குன்னு குத்துறாங்களா, டைம் வேஸ்ட் பண்ணாத, அதுதான் கேக்குறேன்.
சாங் லிரிக்ஸ் சொன்னேன்.
நக்கலா இல்ல நீக்க.
அதாவது ஒரு மருமகளை நம்ம செலக்ட் பண்றப்ப மைண்டுக்குள்ள ஒரு கணக்கு ஓடும். என்னென்ன கணக்கெல்லாம் ஓடிச்சு இந்த மருமகளை தேர்வு செய்யறதுக்கு முன்னால?
என்ன கணக்கு நான் கேக்குறேன்?
அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து என் பையனோட போட்டோவே பார்க்கல, அவ பார்க்காமயே ஓகே சொல்லிட்டா.
போட்டோவே பார்க்கல?
போட்டோவே பார்க்கல.
எப்படி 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 எப்படி
இந்த காலத்துல எப்படி மாப்பிள்ளை போட்டோ கூட பார்க்காம ஓகேன்னு சொன்னீங்க, என்ன காரணம்?
சார், எங்க வீட்ல வந்து பேரண்ட்ஸ் சொன்னா அது கரெக்டா இருக்கும் சார்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
மாமியாரை ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே என்ன நினைச்சீங்க?
சார், ஃபர்ஸ்ட் அவங்க வந்த உடனே என்ன உட்கார வச்சுட்டு அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் ஒரு பாட்டு பாடுமா, பொண்ணு வாய்ஸ் கேட்கணும், ஒரு பாட்டு பாடுமா.
சும்மா பாடுங்க.
உங்க கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க வந்தப்ப என்ன பண்ணீங்க?
நான் பாடலன்னு நினைக்கிறேன்.
ஏங்க உங்களுக்கே பாட்டு தெரியல?
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
மாமியாரை எப்படி எடை போடுவீர்கள்?
பொண்ணு பார்க்க வராங்கன்னா அவங்க லைக் சிடு சிடுன்னு ஹார்ஷா விழுறாங்களா இல்ல சாஃப்டா பேசுறாங்களா, அந்த மாதிரி அவங்க பேசுறதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவங்க எங்க அம்மா கிட்ட எப்படி ட்ரீட் பண்றாங்க, எப்படி பேசுறாங்க அப்படிங்கறத பாப்பேன்.
செமையா பிடிக்குது இந்த பொண்ணு, தெரிஞ்சுக்கோங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அங்க கொடுங்க, மாமியார்ட்ட கொடுங்க.
நான் எனக்கு பார்த்தோன்னே நல்லா அழகா இருக்கும். நம்ம பையனுக்கு கூட போகும்போது ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கணும். பொறுமை வந்து அவங்க அவங்க முகத்துல வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
இப்ப இதுல யார் பொறுமை கண்டுபிடிங்க பாப்போம்?
Blue colour.
Sir, நான் பொறுமையே இல்லைங்க சார்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எங்கன்னு ட்ரெண்டி ஒரு மாமியாரை பார்த்தேன்னா நான் வந்து அப்படியே என்னோட ஃப்ரெண்டு மாதிரியே நான் ஜாலியா மூவ் ஆயிடுவேன்.
வரண்டா சின்னசாமி.
சரிடா.
அவங்க வந்து நிறைய பேசுறாங்களா இல்ல சைலண்டா இருக்காங்களா தான் நான் பாப்பேன்.
யார் மாமியார்?
ஆமா, எனக்கு தேவை அவங்க சைலண்டா இருக்கிறதா எனக்கு வேணும்.
நீங்களும் அதிகமா பேச மாட்டீங்க, அவங்களாவது கொஞ்சம் பேசிட்டா நல்லா தானே இருக்கும்.
எது சொன்னாலும் அவங்க வந்து ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கணும்.
Okay okay.
அவன் ரொம்ப சைலண்ட். ஸோ உன்னையும் கூட்டு போய் சைலண்டா வச்சுட்டா அப்ப நான் தான் எல்லாத்துக்குமே ஓட வேண்டியதா.
நான் அவங்கள சொல்லல, நான் மாமியாரை தான் சொன்னேன்.
மாமியார் மட்டும் இப்படி இருக்கப்படாது, குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே சொல் பேச்சு கேட்காம அப்படி இருக்கப்படாது.
சார், நம்ம மேல தான் தப்பு இருக்கு.
நான் பேசவே கூடாதுன்னு நான் சொல்லல. எது சொன்னாலும் அவங்க வாய் ஆடக்கூடாது.
உனக்கு
என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
வந்து நான் எதுவுமே பேசாம இருந்தாதான் நீ சாப்பாடே குடுப்பியா?
எதுவுமே பேசக்கூடாதுன்னு நான் சொல்லல, ரொம்ப பேசக்கூடாது.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றான்.
ஒதுங்கிக்கிறோம். நான் யாருக்கிட்ட போய் பேச?
நீங்க என்ன பேசணும், நீங்க எதுக்காக பேசணும்?
உங்ககிட்ட தான் நான் பேசணும்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
நான் பேச சொன்னா பேசு, பேசலைன்னா பேசாத.
அப்போ உனக்கு அடிமையா இருக்கணும்.
இது அடிமைன்னு சொல்ல முடியாதே.
அப்ப என்னன்னு சொல்லு?
உங்க வேலை என்னமோ அதை மட்டும் தான் பாருங்க. நான் சொல்றேன்.
நான் சொல்றேன் சார், அந்த பொண்ணை நான் ஏத்துக்க மாட்டேன் சார்.
அந்த பொண்ணை
நான் என் மருமகளா நான் ஏத்துக்க மாட்டேன் சார்.
எனக்கு இந்த மாதிரி மாமியார் தேவையில்லை.
வந்த வேலை முடிஞ்சது. பதினி பதினி.
இன்னி ட்ரெண்டியில சொல்றேன், கேர்ள்ஸ் நைட் வந்தோடனே எல்லாத்தையும் அவுத்து வச்சிருவாங்க. எனக்கு அது பிடிக்காது.
லைன்ல இரு, ஒரு அதிர்ச்சியான சம்பவம்.
பொண்ணா பிறந்தவ காதுல கழுத்துல கையில இருக்கணும்.
இல்ல அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
இதெல்லாமே டெய்லி போட்டுட்டு இருக்க முடியாது சார், கோல்டா இருந்தாலுமே. சோ இத நைட் போட்டுட்டு எங்களால தூங்க முடியாது.
ஒரு தங்கத்தோடு உறுத்தாது போறதுன்னு இதெல்லாம் ஒரு வைப்ரேஷன் வீட்ல.
தூங்குறப்ப என்ன வைப்ரேஷன்?
எஸ் இருக்கு. தூக்கத்துல கூட இருக்கு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இல்ல, நானும் பொறுமையாவே கேட்டுட்டு இருக்கேன்.
மாமா கோவம் வந்துருச்சு.
இந்த கம்ஃபர்ட் ஜோன் கம்ஃபர்ட் ஜோன் சொல்றீங்கம்மா. சின்ன கம்மல் ஒரு ஸ்டார் உன் காதுல போட்டா என்னமா உனக்கு தொந்தரவாயிடும்.
ஏப்பார் அவ எல்லாம் 110 போட்டு தெருவுல தெம்பா திரியும் போது ஆப்டால் ஒரு உன்னால போக முடியாது. ரொம்ப ஓவரா பேசுறீங்களே, டூ மச்சா பேசுறீங்களே. சும்மா இருந்துனா இனிமே நீ யோசிக்க, நான் பாத்துக்கிறேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்?
இப்போ உங்க மாமியார் இருந்த அப்போ இங்கெல்லாம் காதுல எல்லாம் தோடெல்லாம் போட்டிருப்பாங்க, பெரிய தோடா இங்க போட்டிருப்பாங்க, பெரிய பொட்டு வச்சிருப்பாங்க. இப்ப யாரும் அந்த மாதிரி இருக்கீங்களா?
Good question.
ஒத்துக்கிறேன்.
நீங்க ஏன் அதை பண்ணல? அப்போ சொல்றாங்களே, நீங்க ஏன் பண்ணல? உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதே மாதிரி இது எங்களோட கம்ஃபர்ட் ஜோன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த டிமாண்ட் எல்லாம் எனக்கு உண்டு. ஏன் மருமக இப்படிதான் இருக்கணும்.
உடையில நான் ரொம்ப கராரா இருப்பேங்க சார். பொதுவா புடவை கட்டுறது தான் நான் விரும்புவேன். மற்ற எந்த ட்ரெஸ் போட்டாலும் எனக்கு வந்து அது வந்து சம்மதமா இருக்காது. மோஸ்ட்லி லெகின் போடுறத நான் விரும்ப மாட்டேன்.
கேட்டா சொல்லும் உதவியா இழிக்கிற?
ஏன்னா வருவாங்க போவாங்க, அந்த மாதிரியான உடையெல்லாம் உடுத்திட்டு இருக்க கூடாது.
நைட் ட்ரெஸ் இப்ப பெரும்பாலும் சேஞ்ச். இப்போ நைட் ட்ரெஸ் என்ன போடுறீங்க நார்மலா?
பைஜாமாஸ் எல்லாம் shorts.
Okay, shorts and pyjamas. வேற?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
ஷார்ட்ஸ்லாம் அது வந்து விரும்பல சார் நான்.
உங்களுக்கு என்ன ட்ரெஸ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அதுதானே நாங்க போட முடியும்.
வீட்டுக்குள்ள இருந்தாலும் மாமனார் இருக்காரு, மச்சினர் இருக்காரு, மூத்தார் இருக்காரு, இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்லம்மா.
அப்படியா? அப்படித்தான்.
அது மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த மாதிரி Dress எதுக்கு அடுத்தவங்களுக்கு நம்ம ஒரு இதுவா காமிச்சுக்கணும்.
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான் நேசம்.
வீட்ல மாமனார் இருப்பாங்க, நாத்தனார் இருப்பாங்க. நீங்க வந்து என்ன பண்ணாலும் ஓகே நம்ம ஃபேமிலி தைரியமா பண்ணலாம் அப்படின்றது இருக்கணும். நீங்க இவ்ளோ கண்டிஷன்ஸ், இவ்ளோ நீ ரூம்குள்ள வெளில வந்து எப்படி
கண்டிஷனே கிடையாது இது.